கந்தரநுபூதி பாடல் 80. நவியென்றிடு கண்மடவார் நனிகேள் செவியென்றயில் வேல் புகழ் சென்றிலதோ கவியென்றவன் வார்கழல் பெற்றிலதோ ரவியென்றவன் வாழ் புவியன்றியதே. நவி என்றிடு கண்மடவார் நனிகேள், அழகான கண்களையுடைய பெண்கள் பேசும் கவர்ச்சியான வார்த்தைகளை கேட்டு. செவி என்று அயில் வேல் புகழ் சென்றிலதோ, வேலினையுடைய முருகன் புகழை செவியில் கேளாமல் போகலாமோ? கவி என்று அவன் வார் கழல் பெற்றிலதோ, முருகன் திருவடிகளின் பெருமையை சொல்லாதது கவி என்று சொல்ல முடியுமா? ரவி என்று அவன் வாழ் புவியன் அன்றியதே, புவியிலுள்ள ஆயிரம் ஆயிரம் சூரியன் போன்ற முருகனை அன்றி வேறு ஏதும் அறிந்ததில்லை. அழகான கண்களையுடைய பெண்கள் பேசும் கவர்ச்சியான வார்த்தைகளைப் பற்றி பெருமை பேசுவது பயனற்றது. முருகன் புகழ் செவியில் கேளாத வாழ்வு வீணானது. புவியில் உள்ள ஆயிரம் ஆயிரம் சூரியன் போன்ற முருகன் திருவடிகளின் பெருமையை சொல்லாதது கவியாகுமா? அவனை பாடுவதன்றி வேறேதும் அறிந்ததில்லை. வேலவனே, என்னை காத்தருள்வாயாக.